அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல அமாவாசை என்று எந்த செயல்களை மறந்தும் நாம் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் தரித்திரம் என்பது நம் வீட்டில் நிலை கொள்ளும், மகாலட்சுமி தாயார் நம் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவார்கள். அது என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துக்கங்க. பொதுவாகவே இந்த விதிமுறைகள் எல்லாமே மாதா மாதம் வருகின்ற அமாவாசை அன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள். இது எல்லாமே நம்மளுடைய பெரியவர்களும் ரிஷிகளும் நமக்கு சொல்லி தந்தவை. அதை வந்து இப்போ இருக்கக்கூடியவர்கள் மறந்துட்டாங்க, சிலருக்கு தெரியல. அதை ஞாபகப்படுத்தும் விதமாகத்தான் இந்த ஒரு பதிவு நமக்கு இருக்க போகுது. சூரிய உதயத்திற்கு முன்பே வந்து அமாவாசை என்று நாம் எழுந்து விட வேண்டும். எப்பொழுதுமே தினம் தினம் கூட சூரிய உதயத்திற்கு முன்பே நாம் எழுந்து விட வேண்டும். அப்படி நீங்கள் எழ மாட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் அமாவாசை என்று மட்டுமாவது நீங்கள் சூரியன் உதயம் ஆவதற்கு முன்பே நாம் எழுந்து விட வேண்டும். இப்படி செய்தால் மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் நம்ம வீட்டில் இருப்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னாக்கா தரித்திர தேவதை நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை என்று வந்து தலைக்கு குளிக்கிறோம் இல்லையா? அப்படி தலைக்கு குளிக்கும்போது எண்ணெய் தேய்ச்சி ஷாம்புவோ சீக்காயோ வச்சு நாம் தலைக்கு குளிக்க கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா இந்த பித்ரு தினம் இது. அதனால் இந்த நாட்களில் நாம் ஷாம்பு சீக்காய் இதெல்லாம் வச்சு தலைக்கு குளிக்கக்கூடாது. எண்ணெயும் தேய்த்து தலைக்கு குளிக்கக்கூடாது. அதாவது தண்ணீரை எடுத்து தலையில் அப்படியே ஊற்றிக்கணும், அவ்வளவுதான் தலைக்கு. அதாவது இது யார் செய்யணும் அப்படின்னா மாமியார் மாமனார் இல்லாதவர்கள் தான் இதை செய்யணும். அம்மா அப்பா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் தலைக்கு ஊற்றக்கூடாது அமாவாசை என்று. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா சாமி கும்பிட்றோம் அப்படின்ற பெயரில் என்ன செய்வாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்குமே தலைக்கு ஊற்றுவாங்க அமாவாசை என்று. அமாவாசை என்று குழந்தைகளுக்கு தலைக்கு ஊற்றாதீங்க. பெரியவர்கள் வந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, வெறும் தண்ணீர் தான் ஊற்றிக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நகங்களை கட் பண்ணக்கூடாது. அதாவது நகங்களை வந்து இந்த அமாவாசை நாட்களில் நாம் வெட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில், மாலை நேரத்தில் விளக்கு வைக்கின்ற நேரத்தில், அதுக்கப்புறம் அதிகாலையில் அமாவாசை நாட்களில் வந்து நாம் நகங்களை கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி செய்யும்போது தரித்திர தேவதை வீட்டில் எப்பொழுதுமே இருப்பாங்க. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முகச்சவரம் என்பதை அமாவாசை நாட்களில் செய்யக்கூடாது. இந்த முகச்சவரம் என்பது கூட எந்தெந்த நாட்களில் செய்யணும், எந்தெந்த நாட்களில் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விரிவான விளக்கமே இருக்குது. நான் அது பின்பு உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் அமாவாசை நாட்களில் நீங்கள் வந்து முகச்சவரம் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் தலை முடியை வெட்டுவது அப்படின்றது கூடாது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. அதனால் முடியை கட் பண்ணக்கூடாது, முகச்சவரமும் செய்யக்கூடாது, நகங்களையும் கட் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மதிய நேரத்தில் வந்து தூங்கக்கூடாது. அமாவாசை நாட்களில் மதிய நேரத்தில் வந்து சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. அந்த மாதிரி மதிய நேரத்தில் தூங்கக்கூடாது. அப்படி தூங்கினோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து சரியானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்களும் ரிஷிகளும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அமாவாசை நாட்களில் நீங்கள் இந்த மாதிரி தூங்காதீங்க. மிகவும் உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அது வேற விஷயம். ஆனால் அமாவாசை நாட்களில் தூங்கக்கூடாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அமாவாசை நாட்களில் அன்னதானம் செய்வது அப்படின்றது உத்தமமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கணும். நிறைய பேருக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ நீங்கள் அன்னதானத்தை அமாவாசை நாட்களில் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி முன்னேறி வருது அப்படின்றத நீங்களே பார்ப்பீங்க. அடுத்து அமாவாசை நாட்களில் வஸ்திரதானம் கூட நீங்கள் செய்யலாம். வஸ்திரதானம்னு சொல்லும்போது புடவை தான் வாங்கி கொடுக்கணும், வேஷ்டி தான் வாங்கி கொடுக்கணும்னு கிடையாது. அதாவது பிளவுஸ் பீஸ் ரவிக்கை இருக்கு இல்லையா, அந்த ரவிக்கை துண்டு கூட புதுசாக யாராவது ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தா மிகவும் சிறந்தது. இதையும் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிந்த அளவு நீங்கள் வந்து இது எல்லாத்தையுமே கடைபிடிங்க. அதாவது அமாவாசை நாட்களில் அன்னதானம் வஸ்திரதானம் மிகவும் சிறந்தது. அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மற்ற தானங்கள் கூட நீங்கள் உங்களுடைய பித்ருக்களை நினைத்து தானங்களை வந்து செய்யலாம். அதனால் இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சு செய்யுங்க. இந்த தானம் அப்படின்றது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பார்த்தோம்னாக்கா அமாவாசை நாட்களில் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் என்பதை கண்டிப்பாக விடணும். இப்படி விடும்போது பித்ரு தோஷங்கள் என்பது நம்மை அண்டாது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னன்னே தெரியாது, அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்காது, குழந்தைகள் பிறக்காது, உடம்பு சரியில்லாமல் இருக்கும், பணம் என்பதே இருக்காது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா பித்ருக்களுடைய சாபம் என்பது அந்த வீட்டில் இருக்கும். அதனால் பித்ரு தோஷம் போக்கிக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அமாவாசை நாட்களில் நீங்கள் வந்து தர்ப்பணத்தை செய்யணும். அமாவாசை நாட்களில் மட்டும் இல்லாமல் தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் இருக்கும் இல்லையா, இதற்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன், அதுக்கு வந்து சூரிய சங்கிரமணம் அப்படின்னு பேர். அந்த நாளில் அமாவாசை நாட்களில் நீங்கள் தொடர்ந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும், வம்சா அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும், தரித்திர நிலை என்பதே நமக்கு இருக்காது. அதனால் இதையும் ஞாபகம் வச்சு நீங்கள் அமாவாசை நாட்களில் பித்ருக்களுக்கு தர்ப்பணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அமாவாசை நாட்களில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா வீடுகள் துடைக்கும் போது தண்ணீரில் கொஞ்சம் கல் உப்பை போட்டு வீட்டை முழுவதும் துடைச்சி விடுங்க. நிறைய போடாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னாக்கா வீட்டினுடைய தரை வந்து இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா டைல்ஸு இந்த மாதிரி மார்பிள்ஸ் இதெல்லாம் போட்டு தான் வச்சுருக்குறாங்க. இந்த உப்பை போட்டு நம்ம துடைக்கும் போது கரகரையாக மாறிடும். அதனால் கொஞ்சம் போட்டுட்டு வீடு எல்லாத்தையுமே துடைச்சி விடுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வணங்குவது அப்படின்றது மிகவும் சிறப்பை தரும். புதுசாக ஏதாவது வேலை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த அமாவாசை நாட்களில் புதிய வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்க கூடாது. தாய் தந்தை இல்லாதவர்கள், மாமியார் மாமனார் இல்லாதவர்கள் தான் இது எல்லாத்தையுமே பின்பற்றணும். தாய் தந்தை இருப்பவர்கள், மாமியார் மாமனார் இருப்பவர்கள் வந்து நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை அமாவாசை தினங்களில் தொடர்ந்து வழிபாடு செய்யணும். நெய் விளக்கு, இரண்டு நெய் விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது உத்தமமான பலன்களை வந்து நமக்கு பெற்றுத்தரும். சில புராணங்கள்ல மகாலட்சுமி தாயார் அமாவாசை அன்று தான் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்றாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தீபாவளி அமாவாசை அன்று அதாவது லக்ஷ்மி பூஜையை வந்து செய்வாங்க. அது நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அதாவது அமாவாசையில் நாம் செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் நமக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும் அப்படின்ற காரணத்தினால நமக்கு முன்னோர்கள் வந்து இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால மகாலட்சுமி தாயார் பூஜை செய்து இரண்டு நெய் விளக்குகளை வந்து ஏற்றி வைங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சு அமாவாசை அன்று இந்த விதத்துல அமாவாசையை வந்து இறைவனையும் பித்ருக்களையும் வந்து நீங்க இந்த விதத்துல வணங்குங்க.
இறைவனையும்
இதை மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நல்ல பலன்கள் என்பது உங்களுக்கு ஏற்படும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நான் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.